வணக்கம். ஆதரவற்ற குழந்தைகளுக்கான உதவித்தொகை மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா ரூபாய் இரண்டாயிரம் வழங்குறதுக்கான ஒரு திட்டத்தை வந்து நிறைவேற்றிருக்காங்க நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள். ஸோ இந்த திட்டம் குறித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஸ்பெசிஃபிக்காக வந்து தகவல் வந்து சொல்லப்பட்டிருக்கு.
மயிலாடுதுறை மாவட்ட கலெக்டர் அறிவித்த அறிவிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி இந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது பெற்றோரை இழந்த குழந்தைகள் மற்றும் கைவிடப்பட்ட பதினெட்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை வந்து பெறுறதுக்கான விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது குறித்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை கலெக்டர் ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து விடு விடுத்துள்ள செய்தி குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் மிகவும் வறிய நிலையில் உள்ள குடும்பங்களில் தங்கள் அதாவது தங்கள் இரண்டு பெற்றோர்களையும் இழந்து தங்களது உறவினர்களின் பாதுகாப்பில் குழந்தைகள் வளர்ந்து வந்தால் அது தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த குழந்தைகளை வந்து அரவணைச்சி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாதுகாத்திடும் வகையில் அவர்களுக்கு பள்ளி படிப்பு வரை இடைநிற்றல் இன்றி அவர்கள் வந்து கல்வியை வந்து தொடர்ந்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் பதினெட்டு வயது வரைக்கும் அவங்களுக்கு மாதம் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகையை வந்து வழங்குவதோடு மட்டுமல்லாமல் பள்ளி படிப்பு முடிந்தவுடன் பார்த்தீங்கன்னா கல்லூரி கல்வி கடன், அதே போல் வந்து உரிய திறன் மேம்பாட்டு பயிற்சி நிறுவனங்கள்லாம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து அவங்களுக்கு வந்து நிறைய பயிற்சிகள் வழங்கிடவும் உரிய நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த அறிவிப்பிற்கு இணங்க பார்த்தீங்கன்னா இரண்டு பெற்றோர்களையும் இழந்து தங்களது உறவினர்களின் பாதுகாப்பில் வளர்ந்து வரும் குழந்தைகள், அப்படி இல்லைன்னா ஒரு பெற்றோரை இழந்து மற்றொரு பெற்றோரால் பராமரிக்க இயலாத குழந்தைகளுக்கு, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பதினெட்டு வயது வரை அவங்களோட அதாவது அவங்களுக்கு பதினெட்டு வயசு ஆகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் உதவித்தொகை வந்து அன்பு கரங்கள் நிதி ஆதரவு திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு அரசால் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இச்சீரிய திட்டத்தின் கீழ் பயன்பெற பெற்றோர் இருவரையும் இழந்த குழந்தைகளாக இருக்கலாம், அல்லது வந்து பெற்றோரில் ஒருவர் இறந்து மற்றொருவர் பெற்றோர் குழ குழந்தையை வந்து கைவிட்டு சென்று இருப்பின் அந்த குழந்தையை வந்து இதுக்கு வந்து எலிஜிபிள் ஆகும் அப்படின்னு இருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெற்றோரில் ஒருவர் இறந்து மற்றொரு பெற்றோர் வந்து மாற்றுத்திறன் தன்மை கொண்டவராக இருந்தாலும் அவங்க வந்து எலிஜிபிள் ஆவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெற்றோரில் ஒருவர் இறந்து மற்றொரு பெற்றோர் வந்து சிறையில் இருந்தாலும் அந்த குழந்தை வந்து இதில் வந்து எலிஜிபிள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெற்றோர் ஒருவர் இறந்து மற்றொரு பெற்றோர் உயிருக்கு ஆபத்தான நோய் உடல் நோய்க்கு வந்து நோய்வாய்ப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வாழ்ந்துட்டு வராங்க அப்படின்னா அந்த குழந்தைகளும் வந்து இதுக்கு வந்து தகுதியுடையவர்களால் கருதப்படுவாங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ தகுதியுடைய குழந்தைகள் வந்து குடும்ப அட்டையின் நகல், குழந்தைகளுடைய ஆதார் அட்டையுடைய நகல், குழந்தையின் வயது சான்று, அதாவது வயது சான்று அப்படிங்கிற இடத்துல வந்து பர்த் சர்டிஃபிகேட் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வரலாம்.
குழந்தையுடைய வங்கி கணக்கு புத்தகத்தின் ஆவணங்களுடன் அன்பு கரங்கள் நிதி ஆதரவு திட்டத்தின் கீழ் வந்து நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னா நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடைபெற இருக்கக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற முகாம் இருக்கு இல்லையா, அந்த முகாமில் மாவட்ட வந்து நீங்கள் வந்து பயன்பெற்றுக்கலாம். அந்த முகாமில் வந்து இது மாதிரி இந்த ஒரு ஸ்கீமுக்கு வந்து நான் அப்ளை பண்ண வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு அஞ்சாவது மாடியில், அதாவது அஞ்சாவது மாடியில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. ஸோ இது இந்த டிஸ்ட்ரிக்ட் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்டுக்குன்னு மட்டும் கிடையாது, இது போல் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே இருக்குது. ஸோ இது வேறு யாராவது எந்த அதர் டிஸ்ட்ரிக்ட் பர்சன் இதை பார்த்துட்டு இருக்கீங்க, இதில் நீங்கள் எலிஜிபிள் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் உள்ள கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு அப்படிங்கிற அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த நான் சொன்ன அந்த டாக்குமெண்டேஷன்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அங்கே போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி கொடுத்தீங்கன்னா மயிலாடுதுறையை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி ஒன்பது முந்நூற்றி அஞ்சு என்ற முகவரியில் விண்ணப்பம் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஸோ இவ்வாறு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் அறிவிப்பு வந்து விடப்பட்டிருக்கு. இதில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம மயிலாடுதுறை கலெக்டர் அவர்கள் வந்து ஒரு அஃபிஷியல் மீட்டிங்கில் இதை பற்றி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் பயன்பெறக்கூடிய குழந்தைகளாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் கொடுத்துருக்கக்கூடிய ஆவணங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துகிட்டு உங்கள் ஊரில் நடக்கக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் இருக்கு இல்லையா, அதில் போயிட்டு நீங்கள் உடனே வந்து அப்ளை பண்ணி டோக்கன் நம்பர் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் நம்ம கலெக்டரேட்டில், அதாவது உங்கள் உங்கள் ஊர் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய உங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா கொடுத்து நீங்கள் வந்து பயன்பெற்றுக் கொள்ளலாம்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. வேறு எதுவும் சந்தேகம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.